பத்தொன்பது முப்பதுகளில் இந்திய அரசியல் சூழல் மாறிக்கொண்டிருந்தது. சில இந்து தலைவர்கள் இந்தியா என்பது இந்து நாடு என்று வலியுறுத்தத் தொடங்கினர். இதே நேரத்தில் முஸ்லிம் லீக் தலைவர் முகம்மது அலி ஜின்னா இந்த கருத்துகள் முஸ்லிம்களுக்கு இடம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குமா என்ற பயத்தில் இருந்தார். இஸ்லாமிய குரல் ஒடுக்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் பாதுகாப்பு கேள்வி ஆகியது. ஆர் எஸ் எஸ் மற்றும் பல தீவிர ஹிந்துகளும் ஹிந்து மதம் மற்றும் ஹிந்து நாடு கோரிக்கை விடுத்தார்கள். இஸ்லாமியர்கள் எங்கள் நண்பர்கள் மற்றும் சகோதரர்கள் என்ற பல வட இந்திய மக்கள் கூட அப்பொழுது பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரித்தார்கள். வட இந்தியாவில் பெரும் இஸ்லாமிய வெறுப்பு சிலரால் தூண்டப்பட்டது. இது ஜின்னாவை மிகவும் வேதனைப்படுத்தியது. தென்னிந்திய மாநிலங்கள் இந்த இந்திய பிரிவினை விரும்பவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு மாநில தேர்தல்களில் காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லிம் லீக் புறக்கணிக்கப்பட்டது. அந்த அனுபவம் ஜின்னாவின் சந்தேகத்தை உறுதியாக்கியது. முஸ்லிம்கள் தனியாக இருக்க வேண்டியது அவசியம் என்ற இருநாட்டு கோட்பாடு உருவானது. இப்படி இந்து தேசியவாதத்தின் எழுச்சியும் அதன் எக்ஸ்க்ளூஷனரி எண்ணங்களும் ஜின்னாவின் பாகிஸ்தான் கோரிக்கையை வலுப்படுத்தின. இது ஒரு அரசியல், சமூக மற்றும் மன உளைச்சலின் கலவையாகும். பல கலவரங்கள் மற்றும் பல வன்முறைகள் இக்காலத்தில் நடந்தது. பலர் அகதிகளாக இங்கும் அங்கும் சென்றார்கள். இப்படி சகோதரர்களாக இருந்த இந்திய மக்கள் இப்படி சிலரின் சதியால் பிரிக்கப்பட்டனர்.